ஈரான் நாட்டின் சபகர் துறைமுகம் வழியாக வணிகம் செய்ய இந்தியாவுக்கு அளித்த பொருளாதார தடை விலக்கை ரத்து செய்தது அமெரிக்கா. மயிலாடுதுறை மாவட்டம் அளக்குடி கொள்ளிடம் ஆற்றில் கடைமடை கட்டமைப்பு சுவர் அமைக்கக் கோரி anbumani ramadoss ஆர்ப்பாட்டம். சென்னை பனையூரில் நடிகர் விஜயின் வீட்டுக்குள் மர்ம நபர் புகுந்ததை அடுத்து வெடிகுண்டு செயலிழப்பு வல்லுநர்கள் ஆய்வு. வாக்கு திருட்டில் ஈடுபடும் நபர்களின் பாதுகாவலராக தேர்தல் ஆணையம் உள்ளதாக ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள பொன்னையாற்றில் இறங்க வேண்டாம் என பொதுமக்களுக்கு வேலூர் மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை. விருதுநகர் மாவட்டம் சல்வார்பட்டியில் வீட்டில் சட்டத்திற்கு புறம்பாக வெடி தயாரித்தவர் கைது. பதுக்கி வைக்கப்பட்டிருந்த சரவெடிகள் பறிமுதல். புதுச்சேரியில் மதுபான கடைகளின் விற்பனை நேரத்தை குறைக்க கோரி காவல்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு பாமகவினர் போராட்டம். திருப்பத்தூர் மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக ஜலகம்பாறை அருவியில் ஆர்ப்பரிக்கும் வெள்ளம். சுற்றுலா பயணிகளுக்கு தடை. கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு விசாரணையை அக்டோபர் 10ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது உதகை மாவட்ட அமர்வு நீதிமன்றம். திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தகவல்.